மஹிந்த ராஜபக்ச காலத்திலே இரண்டு மிக முக்கியமான அமைச்சர்களாக இருந்தவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டு இருபது மற்றும் இருபத்தி ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை இப்போது வழங்கப்பட்டிருப்பது என்பது மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. அத்தோடு நாற்பது பேர்கள், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர்கள் நாற்பது பேருடைய பெயர் விவரங்கள் இப்போது திரட்டப்பட்டிருப்பதாகவும் ஒவ்வொருவராக இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டு சிறை அடைக்கப் போகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக தானும் கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே விமல் வீரவம்சவும் இப்போது எதிர்ப்பு கூறியிருக்கின்றார். அந்த வரிசையிலே அவருடைய பெயரும் இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் மிக முக்கியமான விடயம், அதுவும் இந்த விடயமானது பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம் என்னோடு பார்க்கின்ற போது முன்னாள் அமைச்சர்கள் இரண்டு பேர், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் சார்ந்த நாற்பது பேருடைய பெயர் விவரங்கள் திரட்டப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே விமல் வீரவன்ச ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இதிலே அவர் தெரிவித்த விடயமானது தன்னுடைய பெயரும் அதிலே இருக்கின்றது, எனவே தானும் கைது செய்யப்பட போகின்றேன் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். வீடமைப்பு அமைச்சராகத்தான் இருந்த காலத்திலே, வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு அமைச்சராக இருந்த காலத்திலே மாளிகாவத்த பகுதியிலே ஒரு கடை தொகுதி ஒன்றை செப்பனிட்டு வாடகைக்கு வழங்கியது தொடர்பாக இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது தனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றது. மிக விரைவிலே தானும், அதாவது இன்றைய தினம் அவர் அழைக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவர் சார்ந்த செய்திகள் எதுவும் இன்றைய தினம் வெளியாகவில்லை. எனவே இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முன்னிலையாகும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் விமல் வீரவன்ச இன்னும் முன்னிலையாகவில்லை என்றால் இன்று அவர் முன்னிலையாக வாய்ப்பில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே முன்னிலையானால் அவர் கைது செய்யப்படலாம் என்பதை அவராகவே ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச காலத்து அமைச்சர்கள் நாற்பது பேருடைய பெயர் விவரங்களை இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவானது திரட்டி இருக்கின்றது. எனவே அவர்கள் மிக விரைவிலே கைது செய்யப்படலாம் என்பதுதான் விமல் வீரவன்சவுடைய கருத்தாக இருந்தது. இந்த கருத்தை விமல் வீரவன்ச மாத்திரமல்லாமல் அரசு தரப்பிலே குறிப்பாக இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபாலவும் குறிப்பிட்டிருந்தார். ஐம்பது பேருடைய பெயர் விவரங்கள் இருக்கின்றது. முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐம்பது பேருடைய பெயர் விவரங்கள் இருக்கின்றது. மிக விரைவிலே எல்லோருமே வேட்டையாடப்படுவார்கள் என்ற அடிப்படையிலே நளிந்த ஜெயதிச மற்றும் இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் போன்றவர்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதனுடைய முதலாவது அங்கம் இப்போது நிறைவேற ஆரம்பித்திருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச காலத்து இரண்டு மிக மிக முக்கியமான அமைச்சர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் மஹிந்த மற்றும் கோட்டாபய ராஜபக்சவுடைய துருப்புச் சீட்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த Mahindananda அளுத்கமகே மற்றும் nalin fernando ஆகியோர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் கைது செய்யப்பட்டு இருபது மற்றும் இருபத்தி ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த Mahindananda அளுத்கமகே விவசாய அமைச்சராக இருந்த காலத்திலே இந்த கனிம் கரிம உரத்துக்கு வழங்கிய பணம் சார்ந்து கைது செய்யப்பட்டு அவர் சிறையிலே தான் இருக்கின்றார். அப்படி சிறையில் இருந்த போதுதான் இன்னும் ஒரு வழக்கு சார்ந்து இன்றைய தினம் அந்த தீர்ப்பு வெளியாகி இருந்தது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் தொடரப்பட்ட இந்த வழக்கு என்ன வழக்கு என்று பார்க்கின்ற போது, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுவதற்கு முன்னர் தங்களுடைய கட்சி சார்ந்த அல்லது தங்களுடைய கட்சியை முன்னிலை அல்லது ஜனாதிபதியாக தங்களுடைய அதாவது மஹிந்த ராஜபக்ச போட்டியிட்டிருந்தார். மஹிந்த ராஜபக்ச தான் மீண்டும் ஜனாதிபதிக்கான போட்டியில் இறங்கியிருந்தார். எனவே அவரை ஜனாதிபதியாக்குவதற்காக பல ஊழல் முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக சதோசா நிறுவனத்தினுடைய தலைவராக நளின் பெர்னாண்டோவும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இந்த Mahindananda அளுத்கமகவும் இருந்தபோது பதினாலாயிரம் கரம்போட் மற்றும் பதினோராயிரம் டாம்போட் என்பனவற்றை கொள்முதல் செய்திருக்கின்றார்களாம். இந்த சதோசாவினால், அதாவது சதோசா நிறுவனத்தினூடாக அதனை கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். எனவே சதோசா என்றால் அரசுடன் சேர்ந்து இயங்குகின்ற ஒரு நிறுவனம் தான். எனவே சதோசாவினூடாக அதனை கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். அப்படி கொள்முதல் செய்ததனால் ஐம்பத்தி மூன்று பில்லியன் ரூபாய்கள் வரையிலே அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கொள்முதல் செய்யப்பட்ட இந்த பதினான்காயிரம் கரம்பலகை, அதாவது கரம்போட்களும் மற்றும் பதினோராயிரம் டாம்போட்களும் ஒவ்வொரு விளையாட்டுக் கழகங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அரச நிதியிலே வா வாங்கப்பட்ட அந்த கரம்பலைகளும் கரம்பலகைகளும் கரம்போட்களும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று பில்லி மில்லியன் ரூபாய்களுக்கு வாங்கப்பட்ட அந்த பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் அத்தனையும் தங்களுடைய கட்சி, குறிப்பாக ஒருவரை வெற்றி பெற வைப்பதற்காக, ஜனாதிபதியாக்குவதற்காக அது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் இப்போது இந்த விடயம் இப்போது வழக்கு தொடரப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வழக்கு தொடரப்பட்டு இப்போது தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே Mahindananda அளுத்கமகே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்திருக்கின்றார். அந்த காலப்பகுதியிலே இருபத்தி இருபது வருடங்கள் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. நளின் பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற பின்னர் வர்த்தக அமைச்சராகவும் எல்லாம் இருந்தவர், இந்த வர்த்தக அமைச்சரும் அப்போது சதோசாவினுடைய தலைவருமாக இருந்து நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு தண்டமும் விதிக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களுக்கு அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமான விடயம். எனவே மிக மிக முக்கியமான இரண்டு அமைச்சர்கள் இப்போது சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த Mahindananda அளுத்கமகே மேலும் இருபது வருடங்கள், அதுவும் ஒரு மிக மிக பெரிய ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் ரஞ்சித் என்று சொல்லப்பட்ட வட மத்திய மாகாண இந்த முன்னாள் வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சர் அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு இருபது வருட சிறை தண்டனைகள் விதிக்கப்பட்டது. அவருடைய மனை அவருடைய பிரத்யேக செயலாளருக்கும் இருபது வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. எனவே அதுதான் பெரிய தண்டனையாக இருந்தது என்று பார்க்கின்ற போது இப்போது இந்த Mahindananda அளுத்கமகே மற்றும் இந்த நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கும் இந்த தண்டனை மிக மிக பெரும் தண்டனையாக கொடுக்கப்பட்டு இன்றைய தினம் தீர்ப்பு அளிக்கப்பட்டதான் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இன்று முதல் அவர்கள் சிறைவாசம் செல்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. எனவே ஒவ்வொருவரும் இதே போன்று இன்னும் பலர் இருக்கின்றார்கள். நாற்பது பேருடைய பெயர் விவரங்கள் இருக்கின்றது.
மிக விரைவிலே அத்தனையும் வெளியிடப்படும் என்ற அடிப்படையிலே விமல் வீரவன்ச ஒரு ஊடக விமல் வீரவன்சவே ஒரு ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த அரசாங்கமானது அரசியல் பழிவாங்கலை செய்கின்றது. எனவே இப்படித்தான் நல்லாட்சி காலத்திலும் செய்து வந்த இந்த அரசாங்கம் தோற்கடிக்கப்பட்டது. நல்லாட்சி காலத்தில் இந்த அரசாங்கம் இந்த பழிவாங்கலை செய்ததனால் தான் அதிகாரிகள் மீது, குறிப்பாக அரசு அதிகாரிகள் மீதே பழிவாங்கல்களை செய்ததனால் தான் அங்கே தேசிய பாதுகாப்பு ஒரு கவலைக்கிடமான நிலைக்கு மாறி குண்டு தாக்குதல் இடம்பெற்று ஆட்சியே மாறி போனது. எனவே அதே ஒரு வேலையை இந்த அரசாங்கமும் செய்கின்றது. அரசு அதிகாரிகள் மீதும் சரி, அப்போதைய அரசு அதிகாரிகள் மீதும் சரி, அப்போது இருந்த முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதும் நடவடிக்கைகள் எடுக்கின்ற போது தேசிய பாதுகாப்பு வலுவிழக்கும் என்ற அடிப்படையிலே இந்த விமல் வீரவன்சவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போது இலங்கையிலே மீண்டும் தீவிரம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றது கைது நடவடிக்கைகள். அதிலே முதல் கட்டமாக, முதல் அங்கமாக மிக முக்கியமான அமைச்சர்களான இந்த Mahindananda, முன்னாள் அமைச்சர்களான Mahindananda அளுத்கமகே, அதே போன்று இந்த nalin fernando ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறை சென்றிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் யார் யார் சிக்க போகின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி வரும் போன்றிருக்கின்றது. காரணம் அந்த அந்த அளவிற்கு துரிதமாக சட்டமாதிபர் திணைக்கள வழக்குகளும் இப்போது தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வழக்குகளும் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவும் தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான தகவல்கள் தொடர்ச்சியாக வரப்போகின்றது என்பது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.